முறையற்ற உணவு பழக்கத்தாலும் உணவாலும் உடலானது பல்வேறு நோய்களுக்கு உள்ளாகிறது. அதில் ஒன்றுதான் உணவு மண்டலத்தை பாதிக்கும் வயிற்றுப்புழுக்கள். பொதுவாக இந்த வயிற்றுப்புழுக்களானது உணவுகளின் மூலம் உடலுக்குள் செல்வதோடு சில நேரங்களில் சருமத்தின் மூலமும் குடிக்கும் நீரின் மூலமும் உடலுக்குள் செல்கிறது. சில இயற்கை உணவு வகைகளை கொண்டு வயிற்றில் உள்ள புழுக்களை அழிக்கலாம். பாதாம். பாதாம் வயிற்றில் இருக்கும் புழுக்களின் வளர்ச்சியை தடுத்து அழித்து வெளியேற்றும். எனவே பாதாமை தினமும் சாப்பிட்டு வந்தால் வயிற்றை சுத்தமாக வைத்துக் கொள்ளலாம். குப்பைமேனி செடியின் வேரை இடித்து கஷாயமாக்க வேண்டும். கஷாயத்தில் 30 மில்லி எடுத்து அதனுடன் சிறிது தேன் கலந்து அருந்தினால் வயிற்றுப்புழுக்கள் வெளியாகும். அன்னாசியில் உள்ள புரோமலைன் என்னும் செரிமான நொதி டாக்சின்கள் மட்டுமின்றி புழுக்களையும் வெளியேற்றும். ஆயுர்வேத முறைப்படி ஓமம் வயிற்றில் உள்ள புழுக்களை அழித்துவிடும். அதற்கு காலையில் வெறும் வயிற்றில் 1 டேபிள் ஸ்பூன் வெல்லத்தை சாப்பிட்டு 15 முதல் 20 நிமிடங்கள் கழித்து 1 டம்ளர் நீரில் 1.5 டீஸ்பூன் ஓமத்தை தட்டி சேர்த்து குடிக்க வேண்டும். பப்பாளி விதை உடலினுள் உள்ள ஒட்டுண்ணிகளை வெளியேற்றிவிடும். அதற்கு பப்பாளி விதையை நன்கு உலர வைத்து சாலட்டின் மேல் தூவி தினமும் உட்கொண்டு வர வயிற்றுப் புழுக்களை அழிக்கலாம். 1 கப் சூடான தண்ணீரில் 1 டீஸ்பூன் கிராம்பை பொடி செய்து சேர்த்து 10 முதல் 20 நிமிடங்கள் மூடி வைத்து தினமும் 3 முறை என ஒரு வாரம் தொடர்ந்து குடித்து வந்தால் புழுக்கள் முற்றிலும் வெளியேறிவிடும். தேங்காய் எண்ணெயில் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. முக்கியமாக இதில் இயற்கையான சேச்சுரேட்டட் கொழுப்புகள் வளமாக உள்ளது. இவை வயிற்றில் உள்ள புழுக்களை அழித்து வெளியேற்றும். வெங்காயத்தில் உள்ள சல்பர் ஒட்டுண்ணி புழுக்களை அழிக்கும். அதற்கு வயிற்றை சுத்தம் செய்ய நினைக்கும் போது 2 டீஸ்பூன் வெங்காய சாற்றினை தினமும் 2 முறை என வாரத்திற்கு பருக வேண்டும். பூண்டில் நிறைந்துள்ள மருத்துவ குணங்கள் வயிற்றில் உள்ள ஒட்டுண்ணி புழுக்களை அழித்து வெளியேற்றும். எனவே அன்றாட உணவில் பூண்டு சேர்ப்பதோடு அவ்வப்போது ஒரு பச்சை பூண்டை சாப்பிட்டும் வரலாம். 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளை 1 டம்ளர் மோரில் சேர்த்து கலந்து தினமும் ஒரு முறை குடித்து வந்தால் வயிற்றுப் புழுக்கள் அகலும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.